இவர் பீஸா டெலிவரி பண்ண வராரு. அப்போ ஒரு பொண்ணு டக்குன்னு கதவை ஓப்பன் பண்ணி இந்தாங்க இந்தாங்க புடிங்க புடிங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு பேப்பரை கொடுத்துட்டு அவர் கொடுத்த பீஸாவை அப்படியே எடுத்து ஒரு பீஸை மட்டும் சாப்பிட்றாங்க. மேம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா அவங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டாங்க. அடுத்த நிமிஷமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு, என் ஒய்ஃப் எப்பவுமே இப்படிதான், கொடுங்க பீஸாவை அப்படின்னு வாங்கி வச்சுட்டு உள்ள போய் சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அந்த பீஸா மேனும் வெளியே நின்று கதவை தட்டு தட்டு தட்டிட்டு இருக்காங்க. இவரும் அந்த கதவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. என்னடா வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இவர் தள்ளி விட்டு அந்த புள்ளைய காப்பாத்துறோம்னு போறாங்க. ஆனா அவர் ஒரு காஃப் எடுத்து கையில மாட்டி விட்டு மண்டையில ஒரே அடி போட்டுறாங்க. ஏன்னா அவரே ஒரு போலீஸ் தான். போலீஸ் கிட்ட தப்பா சொல்லி விட்டுறாங்க. இந்த போலீஸும் இவரை புடிச்சிட்டு வெளியே போயிடுது. ஆனா யார் மேல தப்பு இருக்குன்னு அந்த போலீஸ்க்கு தெரியும். உடனே இது ஃபேமிலி ப்ராப்ளம், நீ ஏன் உள்ள தலையிடுற அப்படின்னு கையில இருக்க காஃபு கழட்டி விட்டு நீ போன்னு வரட்டி விட்டுறாங்க. ஆனா அவரு போய் நான் காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு அவங்க கொடுத்த சீட்டை ஹெல்ப்னு பார்த்துட்டு அவர் உள்ள போறாரு. ஆனா அந்த புள்ள நீங்க என்ன ஹெல்ப் பண்ணா படி, நீங்க மாட்டிக்க வேணாம், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்றாங்க. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு இந்த புள்ள வீட்டுக்கு இவர் போறாரு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த புள்ள இறந்து போயிடுச்சு அப்படின்னு அங்க அம்மா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அப்பா அந்த டார்ச்சர் பண்ணவரை பின்னாடி பாக்குறாங்க. டி இது உன் வேலை தானே, நீ தானே அதுக்கு காரணமா இருப்பா அப்படின்னா அவரை போட்டு கொடுக்கலான்னு போறாங்க. ஆனா அவரு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னனால அவர் வந்து இப்ப சொன்னா டேஞ்சர் ஆயிடும் அப்படின்னு கம்முன்னு அப்படியே வீட்டுக்கு போய் உட்காந்து ஃபுல்லா யோசிச்சுட்டு போலீஸ் கிட்ட போய் உட்காடுறாங்க. அந்த பொண்ணு தானா சாவல, இவர் தான் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்லணும் இடியட், இப்ப என்ன வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவங்கள போய் திட்டிட்டு இருக்காங்க. மீறி போடல, இப்ப நீங்க நினைச்சா கூட அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றாங்க. இல்ல அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும், நீ தான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அவங்கள உசுப்பேத்தி விட்டு இவர் அந்த வீட்டுக்கு போறாங்க. பீஸா டெலிவரி பண்ற மாதிரி அவரும் கதை ஓப்பன் பண்ணி, டேய் நீ என்னடா அங்க பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. சாரி இது உங்களோட இது, நான் வந்து உள்ள இன்டர்ஃபியர் ஆயிடக்கூடாது அப்படி இப்படின்னு அப்படியே இவங்களுக்கு ஜால்ரா போற மாதிரி பேசிட்டு அப்படியே மூஞ்சில டொக்குன்னு குத்துறாங்க. அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து பார்த்தா இவரை ஃபுல்லா கட்டோ கட்டுன்னு கட்டி வச்சிருக்காங்க ஒரு சேர்ல. டேய் நீ என்ன ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைம்ல எப்படி கொண்டுன்னு சொல்லு, அவங்க என்ன ஆனாங்க எப்படி ஆச்சு அப்படின்னு ஃபுல் ஹிஸ்டரியை கேட்குறாங்க. ஆனா அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க. சத்தியமா நான் அவங்களை கொல்லவே கிடையாது, என்னைய விடு விடுன்றாங்க. அந்த டைம்ல ஒரு சவுண்ட் கேக்குது. என்னடா அந்த சவுண்டு அப்படின்னு சுத்தி முத்தி தொலைய பாக்குறாங்க. பக்கத்துல நெய்பர் தான் கத்திட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இல்ல நான் இங்க தான் கேக்குது அப்படின்னு ஒரு பூட்டை பாக்குறாங்க. அதுக்குள்ள இருந்தா சவுண்டு கேக்குது. ஓ நீ தான் என்னவோ பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு அவர்கிட்ட வந்து ஃபுல்லா தொலாவி ஒரு கீ எடுக்கிறாங்க. அதை எடுத்து ஓபன் பண்ணி விடுறாங்க. உள்ள அந்த பொண்ணு அப்படியே மலை மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கா, என்னடா உன்னை போலீஸ்ல மாட்டி விடுறான் அப்படின்னு அடுத்த நிமிஷமே அவரை போலீஸ்லயே மாட்டி விடுறாங்க. போலீஸும் வந்து உன்ன மாதிரி பிரேவானவங்க தான் இந்த உலகத்துக்கு தேவை அப்படின்னு பாராட்டி விட்டுட்டு போறாங்க. அந்த பொண்ணும் நீங்க வந்து நான் சொன்னதையும் மீறி நீங்க எனக்காக போராடி இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் வாழ்க்கையை சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஹக்கை கொடுத்துட்டு இதோட இந்த வீடியோ முடிக்கிறாங்க. நீங்க அந்த டெலிவரி பாயா இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைய காப்பாத்துவீங்களா, இல்ல நமக்கு இதுக்குப்பா வம்பு, நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நெக்ஸ்ட் லெவல் சந்திப்போம். டாடா, பை.